இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் சாதத்துக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஆஃப் கேஜி பிராய்லர் சிக்கன் எடுத்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அதே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறு வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு தக்காளி பழத்தையும் நல்லா கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கிட்டேன். இதே நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருந்த ஆஃப் கேஜி பிராய்லர் சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கிறாங்க. இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் ஈரல் சேர்த்துருக்காங்க. ஈரல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கறியோட சேர்க்கும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த கிரேவி கூட ஈரல். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் என்னென்ன மசாலா பொடி சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து மூடி வச்சிடலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கறி பாதி வெந்திருக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறாங்க, சக்தி மசாலா. அதுக்கப்புறம் கரம் மசாலா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு பத்தல உப்பு சேர்த்துருக்கேன். கறி இன்னும் கொஞ்சம் வேகத்துக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க நான். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதை தாளிக்கிறதுக்கு என்னென்ன சேர்த்துன்னு பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாம் போட்டு தாளித்து நான் வந்து கிரேவியில் ஊற்றிட்டேன், சிக்கன் கிரேவியில். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை போட்டு குழம்பு இறக்கிடலாங்க கிரேவியை. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா காரசாரமாக இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுருக்காங்க. நல்லா புளிப்பு சுவையோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.